நம்முடைய ஆத்மா மீட்கப்படும்படியாக பரிசுத்த இரத்தம் தேவைப்படுகிறது ஒரு பரிசுத்த ரத்தம் தேவைப்படுகிறது வேதம் சொல்கிறது சத்திய வேதம் சொல்லுகிறது எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமை அற்றவர்களாக இந்த பாவிகளாக நம்ம மீட்கும்படி இந்த பாதிகளாக நம்மை மீட்கும்படியாக இயேசு ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்துக்கு வந்தார் இந்த மண்ணுலகத்துக்கு வந்தார் அவர் இந்த உலகத்தின் அநன் தேவனுடைய குமாரன் என்று தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்பதை வெளிப்படுத்தி உலகத்துக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக ஆண்டவராக

நேற்றும் இன்றும் இன்றும் என்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் மாறாதவராக இருக்கிறார் அவர் அன்பு வைத்திருக்கிறார் அவர் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார் உங்கள் அனைவருக்காக அந்த பிரார்த்தனை எடுக்க போய்